ஓம் சாந்தி. பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, படிப்புதான் வருமானமாகும். படிப்புதான் வருமானத்திற்கு ஆதாரமாகும். இந்த படிப்பின் மூலம்தான் நீங்கள் இருபத்தோரு பிறவிகளுக்கான பொக்கிஷங்களை சேமிக்க வேண்டும். கேள்வி: எந்த குழந்தைகளின் மீது குரு திசை இருக்கிறதோ அவர்களிடம் என்ன அடையாளம் என்படும் பதில்: அவர்களது முழுமையிலும் முழுமையான கவனம் ஸ்ரீமத் மீது இருக்கும். படிப்பு நன்றாக படிப்பார்கள், ஒரு பொழுதும் தோல்வி அடைய மாட்டார்கள். ஸ்ரீமத்தை மீறுபவர்கள் தான் படிப்பில் தோல்வி அடைவார்கள். பிறகு அவர்கள் மீது ராகு தசை அமர்ந்து விடுகிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்கள் மீது விருட்சபதியாகிய தந்தையின் மூலமாக குரு தசை அமர்ந்திருக்கிறது. பாட்டு: இந்த பாவமான உலகத்திலிருந்து. ஓம் சாந்தி. இது பாவ ஆத்மாக்களின் கூக்குரலாகும். நீங்கள் கூக்குரலிட வேண்டியதில்லை, ஏனெனில் நீங்கள் பாவனம் ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இது தாரணை செய்ய வேண்டிய விஷயமாகும். இது மிகப்பெரிய பொக்கிஷமாகும். எவ்வாறு லௌகீக படிப்பும் பொக்கிஷம் அல்லவா? படிப்பின் மூலம் சரீர நிர்வாகம் நடைபெறுகிறது. பகவான் கற்பிக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். இது மிகவும் உயர்ந்த வருமானமாகும். ஏனெனில் லட்சியம் குறிக்கோள் எதிரிலேயே உள்ளது. உண்மையிலும் உண்மையான சத்சங்கம் இது ஒன்றுதான். மற்ற அனைத்தும் பொய்யான சங்கங்களாகும். நாடகத்தில் மாற்றம் ஏற்படவே முடியாது. எதுவெல்லாம் நாடகத்தில் பதிவாகி இருக்கிறதோ அது அப்படியே நடந்தே தீர வேண்டும். நடந்து முடிந்த பின்பு மாறிவிடும் என்பது கிடையாது. குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் நாடகத்தின் சக்கரம் முழுமையாக பதிவாகியுள்ளது. இந்த எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்திலிருந்து நீங்கள் ஒரு பொழுதும் விடுபட முடியாது. அதாவது இந்த உலகம் ஒரு பொழுதும் அழிந்து விடாது. உலக சரித்திர பூகோளம் திரும்ப திரும்ப நடைபெற்று கொண்டே இருக்கும். ஸ்ரீமத் கூறுகிறது, தூய்மை ஆகுங்கள், தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். ஒன்றாக இருந்தாலும் விகாரத்தில் செல்லக்கூடாது. இடையில் ஞானம் யோகம் என்ற அம்பு இருக்க வேண்டும். நாம் தூய்மையான உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக வேண்டும். இப்பொழுது பதீத உலகத்திற்கு எஜமானர்களாக இருக்கிறீர்கள் அல்லவா? அந்த தேவதைகள் இரட்டை கிரீடதாரிகள் ஆவர். அரை கல்பத்திற்கு பிறகு ஒளி கிரீடம் மறைந்து விடுகிறது.
இந்த நேரத்தில் ஒளி கிரீடம் யாரிடத்திலும் கிடையாது. தர்ம ஸ்தாபகர்களிடத்தில் இருக்கலாம். ஏனெனில் அந்த தூய்மையான ஆத்மாக்கள் சரீரத்தில் வந்து பிரவேசிக்கிறது. இதே பாரதத்தில் தான் இரட்டை கிரீடம் உடையவர்களும் இருந்தார்கள். சதா தூய காரியங்களை மட்டுமே செய்யுங்கள், அசுத்த காரியங்களை செய்யாதீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். மேலும் நாம் யாசிப்பவரிலிருந்து இளவரசராக ஆகிக் கொண்டிருக்கிறோம். இந்த ராதாகிருஷ்ணர் ஆவதுதான் நமது லட்சியம் மற்றும் குறிக்கோளாகும். உணவு எப்படியோ அப்படித்தான் மனம் என்று சொல்லப்படுகிறது. மாமிசம் வாங்குபவர்கள், விற்கக்கூடியவர்கள், பரிமாறக்கூடியவர்களுக்கு பாவம் ஏற்படுகிறது. பதீத பாவனம் தந்தையிடம் எந்த விஷயத்தையும் மறைக்கக்கூடாது. மருத்துவரிடம் மறைக்கிறோம் எனில் நோய் அகலாது. இவர் எல்லையற்ற அழிவற்ற மருத்துவர் ஆவார். இப்பொழுது பிராமணர்கள் லட்சக்கணக்கில் உருவாகின்றனர். ஆனால் அதிலும் நேரடி குழந்தைகள் மற்றும் மாற்றாந்தாய் குழந்தைகள் என இருவகை இருக்கின்றனர். இங்கு எதிரில் கேட்கும் போது போதை அதிகரிக்கிறது, பிறகு சிறிது நேரத்தில் மறைந்து விடுகிறது. வரதானம்: உயர்ந்த பாவனையின் ஆதாரத்தில் அனைவருக்கும் சாந்தி சக்தியின் கதிர்களை வழங்கும் விஸ்வ கல்யாணக்காரியாகிற ஸ்லோகன். நான் மற்றும் எனது இதுவே தேக அபிமானத்தின் வாசல். இப்போது இந்த வாசலை மூடிவிடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் குரு திசை, சுக்கிர திசை, ராகு திசை இதை பற்றி தந்தை ஆன்மீக ரீதியில் விளக்கம் தருகின்றார். பார்ப்போம். கேள்வி கேட்கிறார், எந்த குழந்தைகளின் மீது குரு திசை இருக்கிறதோ அவர்களின் அவர்களிடம் என்ன அடையாளம் தென்படும்? பதில்: அவர்களது முழுமையிலும் முழுமையான கவனம் ஸ்ரீமத் மீது இருக்கும். படிப்பு நன்றாக படிப்பார்கள், ஒரு பொழுதும் தோல்வி அடைய மாட்டார்கள். ஸ்ரீமத்தை மீறுபவர்கள் தான் படிப்பில் தோல்வி அடைவார். பிறகு அவர்கள் மீது ராகு தசை அமர்ந்து விடுகிறது. இப்பொழுதும் குழந்தைகளாகிய உங்கள் மீது விருட்சபதியாகிய தந்தையின் மூலம் குரு திசை அமர்ந்திருக்கிறது. மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, இது உண்மையிலும் உண்மையான சத்சங்கமாகும். ஆகவே மற்ற அனைத்தும் பொய்யான சத்சங்கங்களாகும். தந்தை உங்களுக்கு எல்லையற்ற திசைகளை பற்றி கூறுகின்றார். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களிடம் அழிவற்ற குரு திசை அமர்ந்திருக்கிறது. பிறகு படிப்பும் ஆதாரமாக இருக்கிறது. சிலர் மீது குரு திசை, சிலரிடத்தில் சுக்கிர திசை, சிலரிடத்தில் ராகு திசை அமர்ந்திருக்கிறது. தோல்வி அடைந்து விட்டால் ராகு தசை என்றுதான் கூறுவர். இங்கும் அவ்வாறுதான் இருக்கிறது. ஸ்ரீமத் படி நடக்கவில்லை எனில் அழிவற்ற ராகு திசை அமர்ந்து விடுகிறது. அது அழிவற்ற குரு திசை, இது ராகு திசையாக ஆகிவிடுகிறது. குழந்தைகள் படிப்பின் மீது முழு கவனம் கொடுக்க வேண்டும். இதில் எந்த சாக்கு போக்கும் கூறக்கூடாது. சென்டர் தூரமாக இருக்கிறது, இப்படி இருக்கிறது, நடந்து செல்ல ஆறு மணி நேரம் ஆனாலும் சென்று விட வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சிலர் இங்கு வந்து படிப்பு படிக்கும் இந்த ஆன்மீக பள்ளிக்கூடத்தில் சிலர் கொட்டாவி விடுகின்றனர். அதை பற்றி தந்தை கூறுகின்றார். ஒருவருக்கொருவர் துக்கம் கொடுக்கின்றனர். அமிர்தத்தை விடுத்து விஷம் ஏன் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றும் பாடப்படுகிறது. எதுவெல்லாம் கூறுகின்றார்களோ அதன் பொருள் புரிந்து கொள்வது கிடையாது. குழந்தைகளாகிய உங்களிடம் கூட வரிசை கிரமமாக இருக்கிறார்கள். புத்திசாலி ஆசிரியர் பார்த்தவுடனேயே புரிந்து கொள்வர். இவரது புத்தி எங்கு சுற்றி கொண்டிருக்கிறது? வகுப்பின் இடையில் யாராவது கொட்டாவி விட்டால் அல்லது தூங்கி வழிந்தால் இவரது புத்தியானது வீடு அல்லது தொழில் பக்கம் அலைந்து கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். கொட்டாவி என்பது களைப்பின் அடையாளமாகும். தொழிலில் மனிதர்களுக்கு வருமானம் ஏற்படுவதால் இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு பொழுதும் கொட்டாவி வராது. இங்கு தந்தை எவ்வளவு பொக்கிஷங்களை கொடுக்கின்றார். கொட்டாவி விடுவது என்பது நஷ்டத்தின் அடையாளமாகும். திவாலாக கூடியவர்கள் தூங்கி வழிவதுடன் அதிகம் கொட்டாவி விடுவார்கள். உங்களுக்கு பொக்கிஷத்திற்கு பின் பொக்கிஷம் கிடைத்து கொண்டிருக்கிறது எனில் எவ்வளவு கவனத்துடன் இருக்க வேண்டும். படிக்கின்ற நேரத்தில் யாராவது கொட்டாவி விட்டால் புத்திசாலி ஆசிரியர் புரிந்து கொள்வார், இவரது புத்தியோகம் வேறு பக்கம் அலைந்து கொண்டிருக்கிறது. இங்கு அமர்ந்திருக்கும் பொழுது வீட்டின் நினைவு வரும், குழந்தைகளின் நினைவு வரும். இங்கு நீங்கள் பட்டியில் இருக்க வேண்டும், வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. சத்தியமும் நாகரிகமும் தனது பண்பாக்குங்கள்.
சத்தியத்தினை கண்டறிதல் எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், உறவு யாவிலும் தெய்வீகம் அனுபவம் செய்வதாகும். சிலர் சொல்வார்கள், நான் எப்போதுமே உண்மையே பேசுவேன். ஆனால் சொல்லிலும் செயலிலும் தெய்வீகம் இல்லையெனில் பிறருக்கு உங்களது உண்மை உண்மையாகாது. எனவே சத்தியத்தின் சக்தியுடன் தெய்வீகத்தை கையாளுங்கள். எதனை பொறுத்து கொள்ள நேர்ந்தாலும் பயப்படாதீர்கள். உண்மை தக்க சமயத்தில் தானே வெளிப்படும். ஓம் சாந்தி.
கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சரியானதை காணும் விழி திறந்து சமநோக்கம் யாதென புரிய வந்தது. ஜனனமும் மரணமும் பழக வந்தது, ஜென்மத்தின் ரகசியம் அறிய வந்தது. சரியானதை காணும் விழி திறந்து சமநோக்கம் யாதென புரிய வந்தது. ஜனனமும் மரணமும் பழக வந்தது. ஜென்மத்தின் ரகசியம் அறிய வந்தது. மெய்ஞான எல்லையின் தாழ் திறந்தது. அகக்கண் திறந்து தரிசனமானது. இறைவனின் மகிமையை உணர முடிந்தது. அகக்கண் திறந்து தரிசனமானது. இறைவனின் மகிமையை உணர முடிந்தது. கடவுளின் கடை கண் பார்வைப்பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது. அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது. படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வைப்பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. முன்வினை யாவும் முற்று பெற்றது. முழுமையின் அழைப்பு முற்றுகையிட்டது. இயற்கையும் இறைமையும் இணைய வந்தது. இதயத்தில் சிறகுகள் முளைத்தெழுந்தது. முன்வினை யாவும் முற்று பெற்றது. முழுமையின் அழைப்பு முற்றுகையிட்டது. இயற்கையும் இறைமையும் இணைய வந்தது. இதயத்தில் சிறகுகள் முளைத்தெழுந்தது. இறை தந்தை வீட்டின் பாதை தெரிந்தது. அமைதியில் அனைத்தும் சங்கமிக்குது. கடவுளை தருணம் வந்தது. அமைதியில் அனைத்தும் சங்கமிக்குது. கடவுளை சேர தருணம் வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது. அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது. படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது.